வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் 100 நாள் வேலை கேட்டு விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் வட்டாட்சியரிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மணப்பாறை வட்டாட்சியரிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சக்தி என்ற பழனிசாமி தலைமையிலும், ராமசாமி, அம்மாக்கண்ணு, ஆரோக்கியம், பாலுசாமி, செந்தாமரை, மரிய டெய்சி ராணி, வெள்ளக்கண்ணு, வேளாங்கண்ணி, சின்னத்தங்கம், பழனியம்மாள் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. போராட்டத்தில் 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு வேலை வழங்கிட வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்திய மனுவை மணப்பாறை வட்டாட்சியரிடம் கொடுப்பதற்காக கோவில்பட்டி சாலையில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திலிருந்து விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஊர்வலகச் சென்றனர். ஊர்வலகத்தின் போது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். பின்னர் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பாஸ்கர், மாநில துணைச் செயலாளர் இந்திரஜித், AITUC போக்குவரத்து தொழிற்சங்க மாநில துணைச் செயலாளர் சுப்பிரமணி, விவசாய சங்க மாவட்ட செயலாளர் பழனிசாமி, விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட தலைவர் சண்முகானந்தம், மாவட்ட செயலாளர் கணேசன், CPI நகர செயலாளர் ஜனசக்தி உசேன், வையம்பட்டி ஒன்றிய செயலாளர் தங்கராஜ் ஆகியோர் வட்டாட்சியர் செல்வத்திடம் தங்களது கோரிக்கைகளை அடங்கிய மனுவை அளித்தனர். இதில் 200க்கும் மேற்பட்ட விவசாய தொழிலாளர்கள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.